வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். சினிமா காணலை சேனலை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது தருணம் படத்துடைய ரிவ்யூ தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த திரைப்படத்தில் நடிச்சிக்க ஹீரோ கதாபாத்திரத்தில் இருக்கிறவர் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர். அவரும் அவருடைய ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு ஆப்ரேஷனுக்காக இறங்குறாங்க. அந்த சுச்சுவேஷனில் அந்த இடத்துல நம்ம ஹீரோ ஃப்ரெண்டை தான் அறியாமலேயே வந்து ஹெட் ஷாட், அதாவது கன்னில் ஃபயர் பண்ணி இறந்துடுறாரு. ஸோ தன்னுடைய கையாலே தன்னுடைய ஃப்ரெண்டை கொலை பண்ணுறதால ஒரு கில்ட்டி ஃபீலில் இருக்கிற நம்ம ஹீரோ அந்த ஃபீல்ட்லேருந்து, அந்த போலீஸ்லேருந்து சஸ்பெண்டில் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது தன்னுடைய அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, மதர் வந்து ஸோ தன்னோட பையனுக்கு பொண்ணு பார்க்கலான்னு வரன் பார்க்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து போலீஸாக இருக்கிறவனுக்கு வந்து பொண்ணு தர மாட்டாங்கன்னு நம்ம ஹீரோவோட அம்மா வந்து ஹீரோவோட வந்து போலீஸும் சொல்லாமலே பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம இந்த படத்தோட ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஸோ இந்த நம்ம ஹீரோயினி வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. நம்ம ஹீரோயினி வேலை செய்கிற இடத்துல தான் நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு வேலை செய்கிறாரு. ஸோ அவர் மூலியமாக நம்ம ஹீரோயினி நம்ம ஹீரோவுக்கு இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா தெரியுது இவங்க ரெண்டு பேரும் பழக்க வழக்கங்கள் ஸ்டார்ட் ஆகிறப்போ தான் தெரியுது நம்ம ஹீரோவோட அம்மா வந்து பார்த்துருக்க பொண்ணு ஹீரோவுக்கு வந்து ஹீரோயினி தான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி என்கேஜ்மெண்ட்டெல்லாம் ஆக போகுது, கல்யாணம் பண்ணிக்க ரெடியாக இருக்காங்க. அப்போது வந்து நம்ம ஹீரோயினியோடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட், அதாவது பெஸ்டின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா நம்ம ஹீரோயினி வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்றான். ஆனால் நம்ம ஹீரோயினிக்கு பிடிக்கல. ஸோ அந்த ஃப்ரெண்டாக தான் பார்த்தேன்ற மாதிரி இருக்கும். ஒரு நாள் வந்து நம்ம ஹீரோயினிக்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண போகிறப்போ நம்ம ஹீரோயினி வந்து அவனை பெஸ்டியை வந்து தெரியாமல் வந்து கீழே தள்ளி விட போகும்போது அவன் வந்து இறந்து போயிடுறான். ஸோ அப்போது நம்ம ஹீரோயினி வீட்டுக்கு வந்து நம்ம ஹீரோ இறங்க நம்ம ஹீரோ வந்து உள்ளே என்ட்ரி ஆகும்போது நம்ம ஹீரோயினி சொல்கிறான், அங்கே நடந்த விஷயங்கள்லாம் சொல்லும் பொழுது நான் இந்த தப்பெல்லாம் பண்ணல, தெரியாமல் பண்ணிட்டேன். ஸோ இந்த டெட் பாடி எப்படி மறைக்கிறதுன்னு நம்ம ஹீரோ வந்து ஸ்கெட்ச் போட்டு கிரிமினல் போலீஸ் மூலை இல்லையா, அந்த மூலையெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ அந்த பாடி எப்படி ரிமூவ் பண்ணார். கடைசியில் அந்த கேஸ்லேருந்து நம்ம ஹீரோ தப்பிச்சு ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட் ஆச்சா இல்லையான்ட்டு தான் படத்தோடைய கதை. தாறுமாறாக இருக்குது. So slow based narration, first half compare பண்ணி செகண்ட் ஹாஃபில் பக்கு பக்குன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி படங்கள் பார்க்கறதுக்கு ஆடியன்ஸு எல்லாருக்குமே பிடிக்காது. சில பேருக்கு தான் இந்த மாதிரியான மூவிஸ் எல்லாம் பிடிக்கும். ஸோ இந்த படம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த படத்தை பார்த்துட்டு உங்களுடைய ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி மூவி லேட்டஸ்ட் வீடியோஸ் வேணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.